அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதென்று பெரியோர்கள் பழமொழி சொல்வார்கள். சுய புத்திக்காரகன், அறிவுக்காரகன், வித்தைக்காரகன் புதன் கடகராசியில் எதிர்வரக்கூடிய 66 நாட்கள் சஞ்சாரம் செய்ய போகிறார். புதன் பெயர்ச்சியின் மூலம் மேச ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். சூரியன் திருவாதிரை நட்சத்திரத்தில், சுக்கிரன் திருவாதிரை நட்சத்திரத்தில் முன்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார்கள். செவ்வாய் பரணி நட்சத்திரத்தில், புதன் ஜூன் மாதம் 26ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி வரை ஒரு 66 நாட்களுக்கு புனர்பூசம், பூசம், ஆயிலிய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். குருபகவான் ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சனி வக்கரகதியில் சதய நட்சத்திரத்தில் கும்பராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ராகு உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கேது அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதம் கன்னிராசியில் சஞ்சாரம் செய்கிறார். மேச ராசி அன்பர்களுக்கு 9 நகரங்கள் மூலம் புதன் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். ஜூன் மாதம் 26ஆம் தேதி முதல் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். எதிர்வரக்கூடிய 66 நாட்கள் புதன் அஸ்தங்கம் வக்கரகதி நிகழப்போகிறது. புதனுக்கு பெரும்பாலும் அஸ்தங்கம் பாதிப்பு இல்லை. மேச ராசிக்கு 3ஆம் வீட்டிற்கும் 6ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் புதன். கடன், பகை, நோய், தேவையில்லாத சிக்கலை கொடுக்கக்கூடியவர். மேச ராசியில் ராசி அதிபதி செவ்வாய் பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலே சஞ்சாரம் செய்கிறார். பரணியில் பிறந்தால் தரணி ஆளலாம். தன்னுடைய ராசிநாதன் செவ்வாய் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது அந்த செவ்வாயே உங்களுக்கு அஷ்டமாதிபதி. செவ்வாய் தான் உங்களுக்கு தொல்லைகளை தரக்கூடியவர், தடையை ஏற்படுத்தக்கூடியவர். விபத்து, விரக்தியான மனநிலை, கடன், வழக்கு, எதிர்பாராத சம்பவங்கள், அசிங்க அகுமானங்களை ஏற்படுத்தக்கூடியவர் செவ்வாய் தான். அவர் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசி என்பர்கள் சுக்கிரன் மறைந்த நிலையில் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனி மாதம் 23ஆம் தேதி வரை. ஆனி மாதம் 23ஆம் தேதி வரை ஆசை, மோகம், காதல், கூடா நட்பு, முறை தவறிய உறவுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இல்லைன்னா சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும். சுக்கிர பகவான் நட்சத்திரத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது கொஞ்சம் படபடப்பு, ஆத்திரம், அவசரம், கோபதாபங்கள் மேச ராசி என்பதற்கு ஏற்படும். மற்றவர்கள் ஒன்று கேட்டால் நீங்கள் வேறு பதில் சொல்லுவீங்க. மற்றவர்கள் உங்களை அண்ணான்னு கூப்பிட்டா நீங்கள் டேய் அப்படிம்பீங்க. எதிர்வாதம் செய்யக்கூடிய கிரகம் செவ்வாய். ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும். பல விஷயங்கள் பிரம்மாண்டமாக மேசராசிக்கு யோகங்களை கொடுக்க போகிறது. பரணி நட்சத்திரத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம், குழந்தை வரம் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதல் முயற்சி செய்து வரன் பார்க்கும்போது வரன் செட்டாகும், திருமண வரம் உண்டு. அதே மாதிரி தொழில் வேலையில் உத்தியோகம், பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் மேச ராசி என்பர்கள் பதற தேவையில்லை, கதற தேவையில்லை. சுகக்கேடு நீங்கக்கூடிய வாய்ப்புகள். ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கையை கொடுக்கிறார். மேச ராசிக்கு 12வது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். கடந்த 9 மாதமாக புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது தூங்க முடியாமல் தூக்கத்தை கெடுத்தார். அதிக அலைச்சல், அதன் மூலமாக ஆதாயம் இல்லை. அந்த அலைச்சல் குறையும். தூக்க நிலை மேசராசி என்பதற்கு இனிமேல் படுத்தால் நன்றாக தூக்கம் வரும். தேவையில்லாத அலைச்சல்கள் குறையும். தேவையில்லாத விரயங்களை நீங்களே குறைத்து கொள்ளலாம். கால நேர விரயம்லாம் நீங்களே குறைத்து கொள்ளலாம். இனிமேல் சேமிப்புகளை தடையின்றி சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசி என்பதற்கு கொடுக்க போகிறார். உபஜயஸ்தானமான 11வது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். லாபத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு பூமியால் லாபம், நிலபுல சொத்துக்களால் லாபம், செய்யக்கூடிய வேலை தொழில் மூலம் லாபம், உங்களுடைய சிறிய ஆசை, பெரிய ஆசை, பேராசை, அபிலாசைகளெல்லாம் மேச ராசி என்பர்கள் நிறைவேற்றி கொள்ளலாம். இப்போ புலம்பிக்கிட்டு இருக்காதீங்க, ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு மனசில் குழப்பங்களை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க.
வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், எடுத்த காரியம் தொட்ட காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் வந்து மேசராசி என்பதற்கு கொடுக்கிறார். 12ஆம் வீட்டின் அதிபதி குரு பகவான் வந்து 2ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே விரயத்திற்கு அதிபதியான குரு அமர்ந்திருக்கும் போது இந்த ஆண்டு முழுவதும் வந்து பெரும்பாலும் மேசராசி என்பவர்கள் சேமிக்க முடியாது. மாத சம்பளம் வாங்கின உடனே அது வந்து அப்படியே செலவாகும். சுபகாரியங்களுக்கு, குடும்ப தேவைக்கு மேசராசி என்பதற்கு குரு பகவான் வந்து செலவுகளை செய்ய வைக்கப் போகிறார். ஏன்னா அவர் வந்து விரையாதிபதி. தந்தை வழி தந்தை தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய மேச ராசி என்பதற்கு, பூர்வீக தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசி என்பதற்கு ஒரு நல்ல மாற்றங்களும் உண்டு. செவ்வாய் பகவான் பார்வையில் புதன் அமர்ந்திருக்கிறார். இது வந்து ஜூலை மாதம் 11ஆம் தேதி வரை. புதன் வந்து சுய புத்திக்காரகன், தாய் மாம கிரகம், வித்தைக்காரகன், கல்விக்காரகன். செவ்வாய் வந்து அப்படி இல்லை, கோவக்காரகன், ஆத்திர அவசரக்காரகன், போர்க்குணம் கொண்ட செவ்வாய். செவ்வாய் பார்வையில் புதன் ஜூலை மாதம் 11ஆம் தேதி வரை அமர்ந்திருக்கும் போது மேச ராசி அன்பர்கள் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள வேண்டுமென்றால் நேர்மையான ஆசையாக இருக்கணும். முறை தவறிய ஆசையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பங்கம், கெட்ட பெயர் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா 6ஆம் வீட்டிற்கு உடையவர் அவர் வந்து சத்ருஸ்தானாதிபதி. பகை, விரோதம், போட்டி, பொறாமை, சட்ட சிக்கல்லாம் கொண்டு வந்து விட்டுருவார். முறை தவறிய விஷயங்களில் மேசராசி அன்பர்கள் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. கிட்டப்பாறை, மண்வெட்டி, களைக்கொத்து எடுத்து சொந்த பயன்பாட்டிற்காக விவசாயத்தில் வேலைகள் செய்யும்போது லாபம், சேமிப்பு உயரும். கத்தி, கபடா, அருவா எடுத்துக்கிட்டு போருக்கு போனீங்கன்னா, போட்டி, பகை, விரோதம், சண்டை கட்டினீங்கன்னா பண விரயம், வழக்கு வில்லங்கம் வருவதற்கான வாய்ப்புண்டு. ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி 6ஆம் வீட்டின் அதிபதியை பார்வை செய்யும்போது புதன் வந்து சுகஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். சுகக்கேடு வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பெரும்பாலும் வந்து சுகஸ்தானத்திலே புதன் வரும்போது சுகக்கேடு நீங்கும். இதுவரை நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, ஏகப்பட்ட தொல்லைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு சுகக்கேடு நீங்கும். 4ஆம் வீட்டிலே சுகஸ்தானத்திலே புதன் வரும்போது குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தடைப்பட்ட கல்வியை தொடரலாம். படிப்பு தடை நீங்கும். உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மன எண்ணம், சிந்தனைகள் வந்து நன்றாக இருக்கும். ஜூலை மாதம் 11ஆம் தேதி வரை செவ்வாய் பார்வையில் புதன் இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடகராசியில் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் 4 பாதம், ஆயில்ய நட்சத்திரம் 4 பாதத்தில் புதன் சஞ்சாரம் செய்வார்.
சனி பகவான் நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசிக்கு சனி பகவான் லாபத்திலே வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சுகஸ்தானத்திலே ஆறாம் வீட்டின் அதிபதி சனி பகவான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது இதுவரை வேலை இல்லாதவர்களுக்கு, வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். அது எப்போ அப்படின்னா ஜூன் மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் முயற்சி செய்யலாம், நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்கள் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலை விரிவுபடுத்தலாம். வேலை உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. வேலை, தொழில், பதவி உயர்வை சனி பகவான் நட்சத்திரத்தில் சத்ருஸ்தானாதிபதி புதன் சஞ்சாரம் செய்யும்போது செவ்வாய் பகவான் பார்வையில் இருக்கும்போது உயர் பதவியும் கூடுதல் சம்பளமும் மேச ராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். தாயாரிடம் எதிர்வாதம் செய்யாமல் இருக்கணும். சுகஸ்தானம் என்பது நான்காம் வீடு, தாயார் ஸ்தானம். தாயாரிடம் எதிர்வாதம் செய்யாமல் இருக்கணும். தாய் வழி உறவுகளிடம், தாய் மாமன்களிடம் பகை போட்டி விரோதம் இல்லாமல் மேச ராசி என்பவர்கள் பார்த்துக்கொள்ளுங்க. புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குகிறேன், அதுக்கு கடன் வாங்குகிறேன் அப்படின்னு கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி வண்டி வாகனங்கள் வாங்குறது, அதெல்லாம் கொஞ்சம் தவிர்ப்பது மேச ராசி அன்பர்களுக்கு நல்லது. ஏன்னா தேவையில்லாத கடன் சுமை உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகளும், வீடு, மனை, நிலம், சொத்துக்கள் வழியில், வண்டி வாகனங்கள் வழியில் வருவதற்கான வாய்ப்புகளும் நான்காவது வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசி என்பதற்கு ஏற்படும். நீங்கள் தேவையில்லாததை தவிர்த்துவிட்டு உங்களுக்கு தேவையானதை, உங்கள் முன்னேற்றத்திற்கு தேவையான விஷயங்களை குடும்ப நபர்களுடன் கலந்து ஆலோசித்து நல்ல முடிவு எடுத்துக்கொள்ளுங்க. சுகஸ்தானத்தில் அமரக்கூடிய புதன் சுப நிகழ்வுகளை செய்து வைக்கப் போகிறார், லாபங்களையும் கொடுக்க போகிறார். அது உங்களுக்கு எதிர்காலத்திற்கு தேவையானதாக மேச ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.